அனைவருக்கும் வணக்கம். கருப்பு கொண்டைக்கடலை பற்றிய சில தகவல்கள். துருக்கியை தாயகமாக கொண்டது கருப்பு கொண்டைக்கடலை. இதன் விளைச்சலில் இந்தியா நான்காம் இடத்தில் உள்ளது. சைசர் ஏரோட்டினம் என்பது இதன் தாவர பெயர். இதில் புரதம் நிறைந்துள்ளது. அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளது. சுண்டல் என்றாலே பொதுவாக கருப்பு கொண்டைக்கடலை தான் கூறுவர். உறுதியாகவும் இனிப்பு சுவை இல்லாமலும் இருப்பதால் உப்பு சேர்த்தோ வேக வைத்தோ வறுத்தோ சாப்பிடலாம். நம் உடலில் மெட்டபாலிசம் அதிகரிக்கும், ஹார்மோன் மற்றும் அமினோ அமிலங்கள் உருவாகும், நரம்புகள் இயக்கத்திற்கு வைட்டமின் பி சிக்ஸ் தேவை. இதன் குறைவால் இரத்த சோகை, மனநல பாதிப்பு மற்றும் அல்சைமர் போன்றவை ஏற்படுகிறது. இது சுண்டலில் அதிகளம் உள்ளது. சோடியம், செலீனியம், சிறிதளவு துத்தநாகம், மாங்கனீஸ், தாமிரம் போன்ற கனிமச்சத்துக்களும் உள்ளன. கருப்பு கொண்டைக்கடலையில் ஃபோலிக் அமிலம், அடிப்படையான போலேட்டும் மெக்னீசியம் போதுமான அளவில் உள்ளன. இது மாரடைப்பு காரணியான ஹோமோசிஸ்டினை கட்டுக்குள் வைக்கிறது. அந்நோய் வராமல் பாதுகாக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இரத்த கட்டிகள் உருவாவதையும் தடுக்கின்றது. குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே தினமும் ஒரு கைப்பிடி அளவு கொண்டைக்கடலையை சாப்பிட கொடுப்பது இரத்த சோகை வராமல் தடுக்கும். அவர்களுடன் தசை வளர்ச்சி மேம்படும். காலையில் எழுந்தவுடன் ஒரு கைப்பிடி அளவு ஊற வைத்து கருப்பு கொண்டைக்கடலையை சாப்பிட்டால் நாள் முழுவதும் ஆற்றலுடன் செயல்படலாம். நன்றி.